ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னே ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வீடியோவை பார்த்து நம்ம சேனல் ஆதரித்த எல்லாருக்குமே மிகப்பெரிய thanks. என்னென்னா, நம்ம சேனலை பார்த்தோன்னா யூடியூப்லேருந்து நமக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு யூடியூப்னு சொல்லிட்டு ஒரு டிக் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான். நீங்கள் இல்லைனா நம்ம சேனல் வளர்ந்துருக்காது, என்ன யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதுபோல் நம்ம சேனலுக்கு பார்த்தோன்னா சில்வர் பட்டன் ஸோ அப்ளை பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வந்துடும். அதுக்கும் காரணம் நீங்கள் தாங்க. இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நண்பர்கள் வந்து நம்ம குரூப்பில் கேட்ட கேள்விக்கான விளக்கம் தான். என்னென்னா, இதுபோல் உங்களுக்கு பிடிச்ச மிகப்பெரிய களம் அதை பற்றி கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இதை நான் எந்த அளவுக்கு பேசுகிறனோ அதுபோல் இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருமே வந்து உங்களுக்கு பிடிச்ச களம் மெயினாக உங்கள் ஆப்போசிட் சேவலாக இருந்தாலும் சரி, அந்த சேவலையும் அந்த களத்தை பற்றி பேசுங்க. கண்டிப்பாக இதெல்லாம் பேசும்போது அவங்களுக்கும் பெருமையாக இருக்கும், உங்களை பற்றியும் நிறைய பேருக்கு நிறைய தெரிய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். எனக்கு பிடிச்ச களம் பார்த்தோன்னா, நான் எப்பயுமே என்னுடைய ஒரு அக்ரிமெண்ட்லாம் சொல்லுவேன். என்னுடைய அக்ரிமெண்ட்டில் ஆப்போசிட் சேவல், அந்த சேவல் இன்னுமே எனக்கு கண்ணில் அப்படியே நிற்குங்க. அது தும்மரு. என்னென்னா, அது ஒரு 15 சேவல் அக்ரிமெண்ட் களம், 2009ன்னு நினைக்கிறேன். அதில் பார்த்தோன்னா எங்கள் சைட்லேருந்து எல்லாருமே ஒரு மூணு களம், மூணு ரவுண்டு முடிஞ்சிச்சு. மூணு ரவுண்ட்லேயுமே வந்து ரெண்டு ரெண்டு சேவல் மட்டும் தான் ட்ரா, மீதி 4 சேவலுமே வந்து பாயிண்ட் கொடுத்துச்சுங்க. அதுக்கப்புறமா எங்கள் தரப்பில் எங்கள் குரூப்பில் எங்களுடைய நானும் என் ஃப்ரெண்டும் சேவலை விடுறோம். அதுக்கு முன்ன என்னென்னா, என் நண்பர் வந்து ஒரு சேவலை விடுறாரு. அது பார்த்தோன்னா சரியான ஒத்தநாடி சேவல். கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி சீக்கிரம் முழு நினைப்பார். கரெக்டாக 10 நிமிஷத்தில் சைடு கட்டி கட்டி ஒரு ஈசா அடிப்பார், அதிலே கோழி நின்றுன்னு சொல்லிட்டு சொன்னார். அதே மாதிரி செம்மையாக பண்ணிச்சுங்க. நான் எங்கள் சேவல் ஆப்போசிட் சேவல் தும்மு அப்படி கதி கலங்கிடுச்சு. அப்புறம் அடுப்புலேயே ஒரு குத்து குத்துமே சேவல் உட்காந்துடுச்சுங்க. உட்காந்துட்டு கொஞ்சம் சேவல் திருப்பி ஏந்து ஒரு பறக்கும்போது சேவல் கரெக்டாக தண்ணின்னு சொல்கிறாங்க, சேவல் விலகிடுச்சு. திருப்பியும் அந்த சேவலை பொட்டையை காமிச்சு அழகாக நிற்க வச்சு அந்த சேவல்லேருந்து அன்கண்டிஷன் ஆகிடுச்சுங்க. திருப்பியும் ஏறி ரெண்டாவது தண்ணிக்கு விட்டதுமே எங்கள் சேவலுக்கு ஒரே ஒரு நரம்பு நல்லா கழுத்தில் லாக் ஆகிடுச்சு. சேவல் அப்படியே துடிச்சு அங்கேயே இறந்துடுச்சு எங்கள் சேவல். ஸோ இதில் என்ன சொல்ல வரேன்னா, ஆப்போசிட் சேவல் அந்த ஒரு களத்தை அந்த ஒரு காலை நம்பி மட்டுமே அந்த லைனேஜில் வழிக்காலை கொண்டு வரும்போது அது ரொம்ப பெட்டராக தெரிஞ்சுது. செம்மையாக இருந்தது அந்த களம் பார்க்கும்போது. சும்மா அப்படியே ரத்தம் தெறிக்கிற மாதிரி இருந்தோம். நம்ம சேவலுக்கு எந்த ஒரு அடியுமே இல்லைங்க. ஆப்போசிட் சேவல் அவ்வளோ ரத்தம் அப்படியே களத்தில் ரத்தமாக தெரிஞ்சிச்சு. சேவல் கண்டிஷன் காலின்னு நினச்சிட்டோம். அதுக்கப்புறமா அந்த சேவலை ஃபஸ்ட் தண்ணி எடுத்து, ஆனால் ஃபஸ்ட் தண்ணி தண்ணின்னு சொல்லும் போதும் சேவல் விலகிடுச்சு. இருந்தாலும் நம்ம ரூல்ஸ் படி தண்ணி சொல்லும்போது சேவல் விலகிடுச்சுன்னா அது அடுத்த களத்துக்கு அடுத்த தண்ணிக்கு போகும். அப்படி போயிட்டு வரும்போது நின்று ஒரு 3 நிமிஷம் தான் நினைக்கிறேன், 3வது நிமிஷத்தில் ஏறி எங்கள் சேவலுக்கு ஒரு குத்து குதிச்சு எங்கள் சேவல் துடிச்சிடுச்சு. ஸோ ஆப்போசிட் சேவலை பார்த்தோன்னா உசைன் பாய் இது தும்மர் சரியான லைனுங்க, ரொம்ப லைக் பண்ணது. அந்த தும்மர் இறந்துடுச்சு ஒரு 2 நாள் கழிச்சு.
ஆனால் இருந்தாலும் அந்த காலத்தில் அவங்களுக்கு பேர் வாங்கி கொடுத்ததை நான் கண்டிப்பாக எப்பவுமே மறக்க மாட்டேன். அந்த சேவல் எப்பவுமே எனக்கு ஒரு வார்த்தையால் சொல்ல முடியாத ஒரு அதிர்ச்சியை கொடுத்த ஒரு வீரர். அடுத்த காலம் என்னென்னா, அதே காலத்தில் ரெண்டாவது சேவல் எங்கள் சேவல், நான் என் ஃப்ரெண்டு ஆப்பிளும் எங்கள் குரு என் நண்பன் அவர் அசோக்கும் 3 பேருமே பீலா விடுறோம். ஆப்போசிட்டு பார்த்தோன்னா ஒரு பெரிய பெரிய கை எங்கள் ஏரியாவில், அவர் ஒரு பேரை மென்ஷன் பண்ண தேவையில்ல, போலீஸ் தான் அவருடைய ஜாவா. அந்த ஜாவா பார்த்தோன்னா எங்கள் பீலாக்கு அப்பா மாதிரி இருக்கும். ஸோ ஜதை போட்டாச்சு. என்னென்னா அந்த ஒரு அக்ரிமெண்ட்டில் எங்கள் சைடில் இருக்கிற எல்லாருமே வந்து பாயிண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ எங்கள் சேவல் தான் முத முறையாக பாயிண்ட் எடுக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன இதுக்கு முன்னே எங்கள் சேவல் இறந்து போன அதிர்ச்சியிலே சரி நாங்கள் எங்கள் சேவல் மேலே நல்லாவே நம்பிக்கை இருந்து விட்டோம். பீலா லைன் அப்போ தான் க்ரியேட் ஆகிடுச்சு. அந்த பீலா பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு தண்ணியில் செல்ஃப் அடித்து எங்கள் சேவலுக்கு களம் ஃபுல்லாக ரத்தமாக இப்போ அப்படியே தெறிக்குது. ஆப்போசிட் சேவல் சும்மா அப்படியே முள்ளாக சினுங்குது. ஆனால் ஃபஸ்ட்டு தண்ணியில் ஏறி ஒரே ஒரு நல்லா ஜோட்டில் ஒரு வெட்டு வெட்டதுமே சேவல் ஆஃப் ஆகிடுச்சு, ஆப்போசிட் சேவல். அதுக்கப்புறமா எங்கள் சேவல் பிடிச்சி ஒரு கண் எடுத்துட்டாரு. நல்லா அடப்பில் 2 குத்து குத்துனாரு, இறப்பையில் குத்தி அப்படியே ரத்தம் தெரிச்சிச்சு. அதுபோல் ஈசா நல்லா செஞ்சாருங்க. அப்போ தான் ஈசாவை நான் லைக் பண்ண எங்கள் லைனே பீலா தான். ஸோ ஃபஸ்ட் தண்ணி முடிஞ்சு ரெண்டாவது தண்ணிக்கு வருது. ஃபஸ்ட்டு களத்தில் எப்படி அவங்க தும்மர் சேவல் எங்கள் சேவலை ஒத்தரடி சேவலை குத்தி ஏற்றுச்சோ அதே மாதிரி அதை விட 2 மடங்காக எங்கள் பீலா ஏறி ஒரே ஒரு நரம்பு தான் நல்லா அந்த தொல்லி கீழே ஒரு நரம்பு அடித்து கழுத்து முறுக்கி ஆப்போசிட் சேவல் நல்லா ரொம்ப ஹைட்டு எகிறி துடிச்சு துடிச்சு கீழே இறந்துடுச்சு. அது என்னென்னா அந்த ஒரு நரம்பு தட்டு அவங்க சேவலும் சரி எங்கள் சேவலும் சரி அவ்வளோ பெட்டராக பண்ணிச்சு. அந்த அக்ரிமெண்ட்டே ரொம்ப ஹைலைட்டான சேவல் எங்கள் பீலா பேர் வாங்கிச்சு. அதனால் நான் எப்பயுமே அதை மறக்க மாட்டேன். ரொம்ப லைக் பண்ண ஒரு களம் இந்த ஒரு அக்ரிமெண்ட்டில் இந்த 2 சேவலை நான் சொல்லுவேங்க. ஏன்னா நம்ம எதிரியை எப்பயுமே நேசிக்க விரும்பணும். அப்போ தான் அவங்களுடைய ஒரு நுணுக்கத்தையும் நம்மளால் கையாள முடியுங்க இப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய எல்லா ஒரு களத்துலேயும் போய் பார்த்துருப்பீங்க. அதில் பிடிச்சி ரொம்ப லைக் பண்ண ஒரு களத்தை பற்றி நல்லா விளக்கமாக கமெண்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் வீடியோவாக எடுத்து நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியில் போடுங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி பார்த்தோன்னா சேவல் உலகம்னு இருக்கும், சரிங்களா? நான் இதில் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். நீங்கள் வீடியோவை எடுத்து போடுங்க. வீடியோனா நீங்கள் பேசி உங்களுடைய டீமை மென்ஷன் பண்ணி உங்களை ஐ மீன் இல்லை உங்கள் டீமாகவே நீங்கள் வீடியோவை எடுத்து போடுங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அதை நான் போடுறேங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.